முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக பதிவுகள் உங்களுக்கு உபயோகமாக தான் இருக்கும். கர்மா தீரும் நேரம் என்னவென்று பார்ப்போம். திருமந்திரம், பகவத் கீதை, உபநிடதங்கள், இந்து புராண சாஸ்திரங்கள் போன்ற பலவற்றில் ஒரு மனிதனுக்கு 84 லட்சம் ஜென்மங்கள், அதாவது 8.4 மில்லியன் பிறவிகள் இருக்கின்றதாக பல இடங்களில் குறிப்பிடப்பட்டு உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பிறவி. அதில் மோட்சம் கிடைக்கக்கூடிய ஒரே பிறவி மனித பிறவிதான் என்று சொல்லப்பட்டு உள்ளது. இந்த மனித பிறவி மோட்சம் பெற கர்மா முடிவடைய வேண்டும். அது எப்போது முடியும் என்னும் சார்ந்த தகவலை பதிவில் பார்க்கலாம். இவ்வளவு பிறவிகளில் கடைசியாக இருப்பது மனித பிறவி என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இந்த மனித பிறவி கர்மா முடிவடையும் பொழுது மோட்சம் அடைகிறது. மோட்சம் அடைந்த எந்த உயிர்களுக்கும் மீண்டும் பிறப்பது இல்லை என்று புராணங்கள் கூறுகிறது. மோட்சத்தை பெறுவதற்கு மனிதன் முக்தி அடைய வேண்டும். முக்தி கிட்ட ஞானம் பெற வேண்டும். ஞானம் உண்டாக உலகம் என்பது நிரந்தரமற்ற மாயை என்பதை உணர்ந்து இறைவனின் திருவடியை சேர வேண்டும். சங்க காலத்தில் பூம்புகார் என்னும் அழகிய மாநகரம் இருந்தது. அங்கு கந்தன் என்கின்ற ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு முருகரை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இருப்பது இல்லை. சதா எப்பொழுதுமே முருகா முருகா என்கின்ற நாமமே அவனுடைய நாவில் நடனமாடிக்கொண்டிருக்கும். தீவிர முருக பக்தரான இவர் அருகில் இருக்கும் மலை கோவிலில் ஒன்றுக்கு தினமும் சென்று பூக்களை மாலையாக கோர்த்து முருகனுக்கு சாற்றிவிட்டு வருவது தான் தினசரி வழக்கம். முருகனுக்கு மாலை சாற்ற பூக்களை அவனே காடுகளிலும் தோட்டங்களிலும் சென்று பறித்து அந்த மாலையை கோர்த்து கடவுளுக்கு அர்ப்பணிப்பது அவனுக்கு பிடித்த விஷயம். தினமும் இது போல செய்து வரும்பொழுது ஒரு நாள் திடீரென கார்மேகம் சூழ்ந்து பலத்த மழையுடன் புயல் வீசியது. இதனால் அவன் தன் வேலையை நிறுத்தவே இல்லை. அவன் தன் வேலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் அதே போல சிரமப்பட்டு காட்டிற்கு சென்று பூக்களை பறித்து வந்து மாலை கட்டி கோத்து அதை கொண்டு போய் முருகனுக்கு சமர்ப்பிக்க செல்கிறான்.
கோவிலை அடைந்ததும் பிரகாரத்திற்குள் நுழைவதற்கு பிரதான கதவு மூடப்பட்டு இருந்தது. இருந்தும் அவன் அசரவே இல்லை. முருகா என்று சொன்னதும் கதவு தானாகவே திறந்துவிட்டது. பின்னர் உள்ளே சென்று முருகனுக்கு மாலையை அணிவித்தான். எந்த சூழ்நிலையிலும் அவன் தன் நிலையை மாற்றிக் கொள்ளாமல் தனக்கு பிடித்த கடவுளுக்கு சேவை செய்வதிலும் பக்தி கொள்வதிலும் எல்லோரையும் மிஞ்சிவிட்டான். அதனால் அவன் பக்தியை உணர்ந்த முருகர் நேரில் காட்சி தந்து அருள் புரிந்தார். நம் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு தடைகள் ஏற்பட்டாலும் நம் பக்தியில் இருந்து சற்று விலகினாலும் நமக்கான கர்மா முடிவதும் இல்லை. முழு பக்தியுடன் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையிலும் அன்பிலும் ஈடுபட்டுடன் இருந்தால்தான் கண்டிப்பாக நமக்கு முக்தி கிடைக்கும். இதனால் கர்மா தொடராது, முடிவடைந்து மோட்சம் கிடைக்கும் என்பது தான் இதன் தாத்பரியம் ஆகும். இறைவனை உணரும் வரை கர்மாவும் முடிவது இல்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.